தமிழகத்தில் பிரிவினைவாதிகளுக்கும் தேசியவாதிகளுக்கும் இடையேதான் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் போட்டி என பாஜக மூத்த தலைவர் H.Raja தெரிவித்துள்ளார். தேனியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இப்போ நீங்க பாருங்க, முந்தானா தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்னு இருந்ததா? அது இப்ப என்னவா இருக்கு? என்னவா இருக்கு? தமிழ்நாடு காணும். நான் சொல்றேன், நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் தமிழ் பற்றுள்ளவர்களா இல்ல தமிழ் விரோதிகளா? இந்த ஒரு விஷயத்துல என் நண்பர் சீமான் சொல்றது அத்தனையும் உண்மைங்கிறேன் நான். நீங்கள் தமிழ் விரோதிகள். ஏன்னா அந்த அரசு போக்குவரத்து கழகம் இப்ப வச்சுங்க, என்னவா இருந்தது? தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம். ஏன் தமிழ்நாட்டை எடுத்தீங்க தமிழ் விரோதிகளே அப்படி கேட்கிறேன்னா உண்மைதானே, எடுத்தானே இருக்கீங்க. இதுல எனக்கு என்ன தகவல், அன்கன்ஃபர்ம்டு ரிப்போர்ட். இப்போ வெறும் அரசு போக்குவரத்து கழகம் வச்சுட்டு இன்னும் 10 நாள் கழிச்சு முன்னாடி அந்த தமிழ்நாடுன்னு இருந்த இடத்துல கருணாநிதினு பேர் வைக்கிறதுக்காகன்னு சொல்றாங்க. But it's unconfirmed report. ஆகவே இந்த தமிழ்நாட்டை இன்னும் கருணாநிதி அவர்கள் இல்லைன்னா தமிழ்நாடே இல்லைங்கிறது மாதிரியா கொண்டு வர்றதுக்கான திருட்டுத்தனம் தானே. காந்தியை பத்தி பேசுறதுக்கு இந்த அரசாங்கத்துக்கு என்ன ரைட்? காங்கிரஸ்காரங்க எப்படி நீங்க வெக்கமே இல்லாம அந்த திமுகவோட கூட்டணி வச்சிருக்கீங்க? ஒரு ஸ்கீம் நான் கேட்கிறேன், இத்தனை நீங்க வச்சிருக்கீங்க திராவிடியன் ஸ்டாக் பேரு, ஒரு பேர் சொல்லுங்க மகாத்மா காந்தி பேர் வச்சோம்னு. அதனால அதெல்லாம் பேச வேணாம். நீங்கள் காந்தியின் விரோதிகள், காந்தியை கேவலமா பேசினவங்க. நான் சொல்றேன், பிரிவினைவாதத்திற்கும் தேசியத்திற்கும் போட்டி. அது இந்த தேர்தலில் நிரூபிக்கும். தேசியம் பேசுறவங்களுக்கும் தேச விரோதிகளுக்கும். தனித்தமிழ்நாடு கேட்டவங்க தானே சார். 62ல பிரிவினைவாதம் கேட்டால் தேர்தலில் போட்டியிட முடியாது, கட்சியினுடைய அங்கீகாரம் ரத்து செய்யப்படும் சொன்னதுனால்தான் திமுக மாறிச்சு. இல்லைன்னா திமுக பிரிவினைவாதிகள் தானே. அதனால அவர்களுக்கும் தேசியத்திற்கும்.